வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி ஸ்ரீ கிருஷ்ணா கார்டன், அதில் தெற்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் வரும். அதே மாதிரி கோவில்பட்டி டு எலியாசந்தல் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்டிலேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. டோட்டலாக 4.60 சென்ட், அதாவது 4.60 சென்ட், 4.5 சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட. தெற்கு பார்த்தா சைட்டு 50க்கு 40, அதாவது ரோட்டடி வந்து 50 அடி கிடைக்கும். 50க்கு 40, கிழக்கு பார்த்து இதில் வீடு எடுக்கலாம். நல்லா அருமையான சைட்டு, பிரேம் லொக்கேஷன், பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அது மாதிரி எலியாசந்தல் ரோட்டிலேருந்து இந்த இடம் ஒரு 100 மீட்டர் தூரம் தான். தெற்கு பார்த்த சைட்டு, 50க்கு 40, ரோடு ஃப்ரண்டேஜ் 50 அடி கிடைக்கும். கிழக்கு பார்த்து வீடு எடுக்கலாம். டோட்டலாக 4.60 சென்ட் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் 7 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட் ரேட்டு வந்து 7 லட்சம்னு சொல்கிறாங்க. இந்த பிளாட்டு கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தூரம் வரும். கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் வரும். எலியாசந்தல் ரோட்டிலேருந்து 100 மீட்டர் தூரம் வரும். ரொம்ப ஃப்ரெண்ட்லேயே வந்துடும் இந்த இடம். தெற்கு பார்த்த சைட்டு, பிரேம் லொக்கேஷன், பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். இந்த இடம் வாங்கி உடனே வீடு கட்டலாம். அருமையான லொக்கேஷன். இந்த இடத்த யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you friends.